கிருஷ்ணரின் ஆழமான விளக்கத்தை கேட்ட பிறகு அர்ஜுனனுக்கு புதிய சந்தேகங்கள் எழுகின்றன. மேலும் தெளிவாக அறிய அவர் கிருஷ்ணரிடம் திரும்பி பேச ஆரம்பிக்கிறார். கேசவா, கர்மத்தை விட ஞானம் மேலானது என்று நீர் கூறுவீரானால் அப்பொழுது ஏன் என்னை இந்த பயங்கரமான கர்மத்தில் ஈடுபடத் தூண்டுகிறீர்? முரண்பட்ட வார்த்தைகளை பேசி நீர் என் புத்தியை குழப்புவதாக நினைக்கிறேன். எதனால் நான் சிறப்பை அடைவேனோ அந்த ஒன்றை நிச்சயமாக சொல்லும். பகவான் சொன்னார், பாவமற்ற அர்ஜுனா, பழைய காலங்களில் நான் இரண்டு ஆன்மீக வழிகளை கூறினேன். ஞான யோகம் அறிவின் வழியை பின்பற்றுவோருக்காகவும், கர்மயோகம் செயலின் வழியை பின்பற்றுவோருக்காகவும்.
மனிதன் வேலைகள் எதுவும் செய்யாமல் இருப்பதால் கர்மமற்ற நிலையை, பிரம்மத்தை அடைவதில்லை. வெறுமனே சந்நியாசம், கர்மத்தை துறப்பது பெறுவதால் நிறைநிலையை அடைவதுமில்லை. எப்பொழுதும் கணப்பொழுதேனும் யாரும் கர்மம் செய்யாமல் சும்மா இருப்பதில்லை. ஏனென்றால் பிரகிருதியிலிருந்து, இயற்கையிலிருந்து உதித்த குணங்களால் சத்வம், ரஜஸ், தமஸ் ஒவ்வொரு உயிரும் தன் வசமின்றி தானாக கர்மம் செய்விக்கப்படுகிறது. யார் சந்நியாசி கர்மேந்திரியங்களை அடக்கி இந்திரியார்த்தங்களை மனதால் எண்ணிக்கொண்டிருக்கிறானோ அவன் மூடன், பொய்யொழுக்கம் உடையவன் என்று சொல்லப்படுகிறான். அர்ஜுனா, ஆனால் யார் இந்திரியங்களை மனத்தினால் அடக்கி பற்றற்று கர்மேந்திரியங்களைக் கொண்டு கர்மயோகம் செய்கிறானோ அவன் மேலானவன். நீ நித்திய கர்மத்தை செய். ஏனென்றால் கர்மம் செய்யாமல் இருப்பதை விட கர்மம் செய்வது சிறந்தது. கர்மம் செய்யாதிருந்தால் உன்னுடைய உடலை கூட பாதுகாக்க முடியாது. யக்ஞத்திற்கான கர்மத்தைத் தவிர மற்ற கர்மத்தினால் இந்த உலகம் கட்டுப்பட்டிருக்கிறது. குந்தியின் மைந்தா, அதனால் பற்றற்று கர்மத்தை நன்கு செய். கர்மம் மூன்று வகை. ஒன்று பறித்தல், இரண்டு பங்கிடுதல், மூன்று படைத்தல். மற்றவர்களிடமிருந்து பறித்து வாழும் மிருகங்கள் முதல் வகை. கிடைத்ததை அனைவருக்கும் பங்கிட்டுக் கொடுக்கும் மனிதர்கள் இரண்டாம் வகை. தன்னிடம் உள்ள அனைத்தையும் மற்றவர்களுக்காக தியாகம் செய்யும் மகான்கள் மூன்றாவது வகை. இந்த மூன்றாவது நிலைதான் யக்கம். ஆதியில் பிரஜாபதியானவர் யஜ்ஞத்தோடு கூட பிரஜைகளை படைத்து, இதனால் பலவாக பெருகுங்கள், இது உங்களுக்கு காமதேனு கேட்டதைத் தரும் காமதேனு என்ற பசுபோல் போல் இருக்கும் என்றார். இந்த யக்கத்தால் தேவர்களை வாழச் செய்யுங்கள். அந்த தேவர்கள் உங்களை வாழச் செய்வார்கள். ஒருவரை ஒருவர் பேணி மேலான நன்மையை அடையுங்கள். தேவர்கள் என்பவர்கள் முன்பு மனிதர்களாக வாழ்ந்து அதிக புண்ணியம் செய்து தன் வாழ்க்கையை பிறருக்காக தியாகம் செய்தவர்கள். இறந்தபின் ஒளியுடலில் நீண்ட ஆண்டுகள் வாழ்ந்து மக்களுக்கு நன்மை செய்வார்கள். பின்பு புண்ணியம் தீர்ந்ததும் மீண்டும் மனிதர்களாக பிறப்பார்கள். இந்த தேவர்களை வாழ வைக்க யாகங்கள் செய்வார்கள். யாகத்தில் தேவர்களுக்கு பிரியமான உணவு வகைகள் போன்றவை படைக்கப்படும். பின்பு அவைகள் மற்றவர்களுக்கு பகிர்ந்து அளிக்கப்படும். தேவர்களுக்கு படைத்த பிறகே மற்றவர்கள் உண்ணும் பழக்கம் முற்காலத்தில் இருந்தது. அதன் பிறகு தேவர்கள் வழிபாடு மனிதர்களுக்கு பெரும் சுமையாக மாறியது.
தேவர்களுக்கு படைப்பதற்காக பல உயிர்பலிகள் நடைபெற்றன. புத்தர் காலத்தில் இவைகள் தடை செய்யப்பட்டன. அதன் பிறகு தேவர்களுக்கு உணவு படைப்பது நின்று போனதால் அவர்கள் ஆயுள் முடிந்து போனது. கிருஷ்ணரின் கருத்துப்படி மனிதர்கள்தான் தேவர்களை வாழ வைத்தவர்கள். முற்காலத்தில் இருந்த இந்திரன், வருணன் போன்றவர்கள் தற்காலத்தில் இல்லை. கிருஷ்ணரது காலத்தில் தேவர்கள் வழிபாடு சிறப்பாக இருந்திருப்பது தெரிகிறது. கிருஷ்ணரே ஒருமுறை இந்திரனை வழிபட வேண்டாம், நமக்கு வேண்டியதை தரும் கோவர்த்தன மலையை வழிபடுங்கள் என்று கூறியுள்ளார். இந்த கண்ணோட்டத்தில் பார்த்தால் இயற்கை சக்திகளான நிலம், நீர், காற்று, வெப்பம், வெளி போன்றவைதான் மனிதர்கள் வாழ்வதற்கு ஆதாரமானவை. இவைகள் மாசுபடாமல் இவைகளை பேணி பாதுகாக்க வேண்டும். இனிவரும் பாடல்களில் தேவர்கள் என்று வரும் இடங்களில் இயற்கை சக்திகள் என்ற பொருளில் இவைகளை பார்த்தால் நன்றாக புரியும். எகிப்தினால் பேணப்பெற்ற தேவர்கள் உங்களுக்கு இஷ்டமான போகங்களை தருவார்கள். அங்ஙனம் அவர்களால் தரப்பட்டவைகளை அவர்களுக்கு திருப்பி அளிக்காமல் தான் மட்டும் அனுபவிப்பவன் திருடனே. யக்ஞம் செய்த பிறகு எஞ்சியிருப்பதை உண்கின்ற நல்லவன் பாபத்திலிருந்து விடுபடுகிறான். ஆனால் தங்களுக்காக மட்டும் சமைத்து உண்பவர்கள் பாபத்தை அடைகிறார்கள். உணவிலிருந்து உயிர்கள் உண்டாகின்றன. மழையிலிருந்து உணவு உண்டாகிறது. யக்ஞத்திலிருந்து மழை உண்டாகிறது. யக்ஞம் கர்மத்திலிருந்து உண்டாகிறது. கர்மம் வேதத்திலிருந்து உண்டாகிறது. வேதம் அறிவு அழிவில்லாததிலிருந்து பிரம்மத்திலிருந்து உண்டாகிறது என்று அறிந்துகொள். ஆகையால் எங்கும் நிறைந்துள்ள வேதம் எப்பொழுதும் யகத்தில் நிலை பெறுகிறது. பார்த்தா, யார் இவ்வுலகில் இவ்விதம் இயங்கிக் கொண்டிருக்கும் சக்கரத்தை பின்பற்றுவதில்லையோ அவன் பாப வாழ்க்கை வாழ்வான். அவன் இந்திரியங்களில் பொருந்தியவனாய் வீணே வாழ்கிறான். ஆனால் யார் ஆத்மாவில் தன்னில் இன்புற்று ஆத்மாவில் தன்னில் மட்டும் திருப்தியடைந்து ஆத்மாவில் தன்னில் சந்தோஷமடைந்தவனாய் இருக்கிறானோ அவனுக்கு செய்ய வேண்டிய கடமை எதுவும் இல்லை. அவனுக்கு இவ்வுலகில் கர்மம் செய்வதால் பிரயோஜனம் எதுவும் இல்லை. கர்மம் செய்யாமல் இருந்தாலும் நஷ்டம் எதுவும் இல்லை. மேலும் அவன் எந்த உயிர்களையும் ஏதாவது பிரயோஜனத்திற்காக சார்ந்திருப்பதும் இல்லை. ஆகையால் பற்றற்றவனாய் எப்பொழுதும் செய்ய வேண்டிய நித்திய கர்மத்தை நன்கு செய். ஏனென்றால் பற்றற்று கர்மத்தை செய்யும் மனிதன் மேலானதை அடைகிறான். ஜனகர் முதலானவர்கள் கர்மத்தாலேயே முக்தியை அடைந்தார்கள். உலகத்தை நல்வழியில் நடத்த வேண்டும் என்பதை மனதில் வைத்துக் கொண்டு கர்மத்தை செய்ய கடமைப்பட்டிருக்கிறாய். மேலானவர்கள் எதை எதை செய்கிறார்களோ மற்ற மனிதர்கள் அதையே பின்பற்றுவார்கள். அந்த மேலானவன் எதை பிரமாணமாக்குகிறானோ அதையே உலகம் பின்பற்றுகிறது. பார்த்தா, எனக்கு செய்ய வேண்டிய கடமை எதுவும் இல்லை. மூன்று உலகங்களிலும் இன்னும் அடையாத ஒன்றை இனி அடைய வேண்டுமென்ற அவசியம் கொஞ்சமும் இல்லை. ஆயினும் கர்மம் செய்து கொண்டே இருக்கிறேன். பார்த்தா, நான் எப்பொழுதும் சோர்வின்றி கர்மத்தில் ஈடுபடாவிட்டால் நிச்சயம் மனிதர்கள் என்னைப் போல் கர்மம் செய்யாமல் இருக்கவே விரும்புவார்கள். நான் கர்மம் செய்யாவிட்டால் இந்த உலகங்கள் அழிந்து போகும். தேவையற்ற குழப்பத்தை விளைவித்து மக்களை கெடுத்தவனாவேன்.
பார்த்தா, கர்மத்தில் பற்றுள்ளவர்களாய் அறிவற்றவர்கள் எப்படி கர்மம் செய்கிறார்களோ அப்படி ஞானி பற்று இல்லாதவனாய் உலகத்தை நல்வழியில் நடத்த விருப்பம் உள்ளவனாய் கர்மம் செய்ய வேண்டும். ஞானியானவன் அறிவற்றவர்களான கர்மத்தில் பற்றுள்ளவர்களை குழப்பக்கூடாது. யுக்தன் யோகம் கைகூடப் பெற்றவர் எல்லா கர்மங்களையும் நன்கு தெரிந்து கொண்டு மற்றவர்களையும் கர்மத்தில் ஈடுபடுத்த வேண்டும். பிரகிருதியின் இயற்கையின் குணங்களால் எப்போதும் கர்மங்கள் செய்யப்படுகின்றன. அகங்காரத்தால் மதியிழந்தவர்கள் நான் கர்மங்கள் செய்கிறேன் என்று நினைக்கிறான். ஆனால் அர்ஜுனா, குண்கர்மத்தை குணத்தின் போக்கை அறிந்த தத்துவவாதியானவன் குணங்கள் சத்வம், ரஜஸ், தமஸ் குணங்களில் செயல்படுகின்றன என்று அறிந்து அதில் இயற்கையில் பற்றுவைப்பதில்லை.
சாத்விக குணம் அல்லது சத்வம் முக்குணங்களில் முதன்மையான சத்துவ குணத்திலிருந்து தோன்றும் இயல்புகள், நற்காரியங்களில் மனதைச் செலுத்தும் குணம், மன அடக்கம், சமம், புலன் அடக்கம், தமம், துன்பங்களைப் பொறுத்துக் கொள்ளும் இயல்பு, சகிப்புத் தன்மை, விவேகம், வைராக்கியம், தவம், வாய்மை, கருணை, அகிம்சை, மகிழ்ச்சி, நம்பிக்கை, பாவம் செய்வதில் கூச்சப்படுதல், லஜ்ஜை, மனத்திருப்தி, மனத்தூய்மை, தன்னிலேயே மகிழ்ந்திருத்தல், ஆத்மரதி, பணிவு மற்றும் எளிமைத் தன்மை ஆகும். ரஜஸ் அல்லது ரஜோ குணம், ராஜஸ் என்பது இராட்சத குண இயல்புகளான ஊக்கம், வீரம், ஞானம், தருமம், தானம், கல்வி, ஆசை, முயற்சி, இருமாப்பு, வேட்கை, திமிர், தெய்வங்களிடம் செல்வங்கள் வேண்டுவது, வேற்றுமை எண்ணம், புலனின்பப் பற்று, சண்டைகளில் உற்சாகம், தன் புகழில் ஆசை, மற்றவர்களை எள்ளி நகையாடுவது, பராக்கிரமம், பிடிவாதத்துடன் ஒரு முயற்சியை மேற்கொள்ளுதல், பயனில் விருப்பம் கருதி செய்யும் செயல்கள் ஆகியவற்றை கொண்டிருப்பதை குறிக்கும். தமோ குணம் அல்லது தமஸ், தமஸ் சாங்கியர்களின் கருத்துப்படி ஒரு மனிதனிடம் அமைந்துள்ள குணங்களான காமம், வெகுளி, மயக்கம், கலக்கம், கோபம், பேராசை, பொய் பேசுதல், இம்சை செய்தல், இரத்தல், சிரமம், கலகம், வருத்தம், மோகம், கவலை, தாழ்மை உணர்வு, உறக்கம், அச்சம், சோம்பல், காரணமில்லாமல் பிறரிடம் பொருட்களை எதிர்பார்த்தல் மற்றும் பிறர்க்கு கேடு விளைவிக்கும் செயல்கள் செய்தல், பகட்டுக்காகச் செய்யப்படும் செயல்கள் ஆகியவற்றை குறிக்கும்.
பிரகிருதியினுடைய குணங்களால் மோகமடைந்தவர்கள் குணங்களின் செயல்களில் பற்று வைக்கின்றனர். அந்த அறிவற்ற மந்த புத்தியினரை தெளிந்த அறிவுடைய ஞானிகள் குழப்பக்கூடாது. எல்லா கர்மங்களையும் என்னிடத்தில் இறைவனிடத்தில் அர்ப்பணித்து ஆத்மாவில் சித்தத்தை வைத்து ஆசையற்றவனாய் நான் செய்கிறேன் என்ற உணர்வில்லாதவனாய் மனம் அடங்கப் பெற்றவனாய் போர் புரிவாயாக. எந்த மனிதர்கள் என்னுடைய இந்த வழியை எல்லா கர்மத்தையும் இறைவனிடம் அர்ப்பணித்தல் என்ற வழி சிரத்தையுடன் பொறாமைப்படாதவனாய் எப்பொழுதும் பின்பற்றுகிறார்களோ அவர்கள் கூட கர்மங்களிலிருந்து விடுபடுகிறார்கள். யார் என்னுடைய இந்த வழியை இகழ்பவர்களாய் பின்பற்றி நடப்பதில்லையோ எல்லா விதத்திலும் மூடர்களாய் விவேகமில்லாதவர்களான அவர்கள் நஷ்டப்பட்டவர்கள் என்று அறிந்து கொள்.
ஞானியும் கூட தன்னுடைய பிரகிருதிக்கு ஏற்றபடியே நடக்கிறான். உயிர்கள் அவர்களுக்கு ஏற்ற பிரகிருதியின்படி நடக்கின்றன. உயிர்களை தங்கள் இயல்பின்படி நடக்க விடாமல் தடை செய்வதால் என்ன செய்ய முடியும்? அவர்களை மாற்ற முடியாது. இந்திரியங்களுக்கு இந்திரிய விஷயங்களில் விருப்பு வெறுப்புகள் ஏற்படுகின்றன. யோகி அவைகளின் வசம் சென்றுவிடக்கூடாது. அவ்விரண்டும் நிச்சயமாக அவனது எதிரிகள். நன்கு செய்யப்படும் பிறருடைய தர்மத்தைக் காட்டிலும் பிறருடைய தர்மத்தை பற்றி நன்கு தெரிந்திருந்தாலும் அதை பின்பற்றாமல் குறையுடையதாயினும் தன்னுடைய தர்மத்தை பின்பற்றுவதே சிறந்தது. தன்னுடைய தர்மத்தில் மரணமடைவது சிறந்தது. பிறருடைய தர்மமானது அவனுக்கு பயன் தருவதாகும். அர்ஜுனன் சொன்னது, கிருஷ்ணா, அப்படியானால் இந்த புருஷன் விருப்பமின்றி பலவந்தமாய் ஏவப்பட்டவன் போல் எதனால் தூண்டப்பட்டவனாக பாபத்தை செய்கிறான்? ஸ்ரீகிருஷ்ணர் சொன்னது, ரஜோகுணத்தில் உதித்த இந்த காமமும் கோபமும் எதையும் உண்ணவல்லது, பெரும்பாபமுடையது. இங்கே இதை விரோதி என்று தெரிந்து கொள். எப்படி நெருப்பானது புகையினால் மூடப்பட்டிருக்கிறதோ, கண்ணாடி அழுக்கினாலும் கர்ப்பத்தில் இருக்கும் குழந்தை கர்ப்பப்பையினாலும் மூடப்பட்டிருக்கிறதோ, அப்படியே காமம் குரோதத்தினால் இது ஞானம் மூடப்பட்டிருக்கிறது. குந்தியின் மைந்தா, ஞானியின் நித்திய எதிரியும் காமமே வடிவெடுத்த நிரப்ப முடியாத திருப்தியடையாத இதனால் காமம் குரோதம் ஞானமானது மூடப்பட்டிருக்கிறது. இந்திரியங்கள், மனம், புத்தி ஆகியவை அதற்கு காமம் குரோதம் இருப்பிடம் என்று சொல்லப்படுகிறது. இவைகளால் ஞானத்தை மறைத்து தேகத்தில் இருப்பவனை மயக்குகிறது. உணர்வுகள் உடலுக்கு மேலானவை என்று சொல்கிறார்கள். உணர்வுகளுக்கு மேலானது மனம், மனதுக்கு மேலானது புத்தி, ஆனால் புத்திக்கு மேலானவர் ஆத்மா. இந்திரியங்கள் மேலானவை என்று சொல்கிறார்கள். இந்திரியங்களை விட மனம் மேலானது, மனத்தை விட புத்தி மேலானது. ஆனால் புத்தியை விட அவன் உடலில் குடியிருப்பவன் மேலானவன். அர்ஜுனா, இங்ஙனம் புத்தியை விட மேலானதை அறிந்து தன்னைத்தானே அடக்கிக் காம வடிவானதும் வெல்வதற்கு கடினமானதுமான எதிரியை அழித்துவிடு.